வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் மாங்காய் பருப்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாங்காய் வச்சு நிறைய ரெசிபி செய்வோம். இதில் இந்த மாங்காய் பருப்பு வந்து இன்னும் நல்லா குறைவான பொருளை வச்சு நல்லா டேஸ்டியாக நல்லா சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு இது. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு பருப்பு, துவரம் பருப்பு எடுத்து சுத்தமாக கழுவி குக்கரில் போட்டு ஒரு கப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நல்லா கொல கொலன்னு வேக வச்சு, வெறும் பருப்பு மட்டும் வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுக்கலாம். மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சீரகமும் சோம்பும் சேர்த்து இந்த ரெசிபி செய்கிறப்ப இதனுடைய வாசனை வந்து நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். மைல்டான நம்ம குறைவான பொருளை வச்சு காரமே இல்லாமல் நல்ல மைல்டாக சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி சாதத்துக்கு வந்து. எல்லாம் பொரிஞ்சதும் கறிவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் மாங்காவுடைய மேல் தோலை எடுத்துட்டு நல்லா நீள வாக்கில் ஓரளவுக்கு ரொம்ப பெரிய பீஸாகவும் இருக்கக்கூடாது, சின்ன பீஸாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக கட் பண்ணி எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 அல்லது 3 மிளகாய் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பருப்புக்கு தேவையான எல்லா உப்பும் போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக போட்டு இந்த மாங்காய்க்கு தேவையான உப்பு மட்டும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கி விடணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது. எண்ணெய் மாங்காயில் இருக்கிற தண்ணி இதுவே போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. மறுபடியும் எடுத்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். சாதத்துக்கு வந்து இந்த மாங்காய் பருப்பு வந்து செம சூப்பராக இருக்கும். ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும், ரொம்ப கொல கொலன்னு வேகக்கூடாது. வெந்துருச்சு. இது அந்த ஸ்டேஜில் வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பு வந்து இதிலே சேர்த்துக்கலாம்.
பருப்பு இதிலே சேர்த்து ஒரு மிதமான தீயில 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்கட்டும். ஏற்கனவே மாங்காய் வெந்திருக்கு, வெந்த பருப்பு தான். அதனால் வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு தேவையான அளவுக்கு உப்பு, லாஸ்ட்டில் இறக்குறப்ப ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், மாங்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.